வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் எப்பொழுது கிடைக்கும், எப்படி கிடைக்கும், கிரகங்களின் ரகசியங்களை நாம் அறிந்து கொண்டாலே நூறு சதவீதம் இல்லாமல் போனாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் வெற்றி பெற்றுவிடலாம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசிக்கும் நட்பாகவும் பகையாகவும் ஆட்சியாகவும் உச்சமாகவும் சமமாகவும் பல வகையிலும் கெடுதல்களை தருகின்ற நீசமாகவும் வாழ்க்கையில் பல வகையான இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் அமருவதை கிரக அமைப்புகள், கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் என்று நமது முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம்தான் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள். இந்த சூட்சும ரகசியத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அறிந்து கொண்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்களிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளலாம். எல்லோருக்கும் ஆசைன்னா நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தீர்க்க ஆயுளும், குடும்பம், செய்கிற தொழில், நம்மளுடைய ஆசைகளை ஓசையில்லாமல் அடைவதற்குண்டான வழியை தேடித்தான் வேகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் அதைவிட வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அறிந்து கொள்ள வேண்டியது கிரக பயிற்சியா எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் எளிமையான முறையில் வெற்றிகளை பெற வேண்டும் என்பது இருக்கின்ற ராசிகளில் பாதி ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கலாம். இதற்கும் காரணம் கிரக அமைப்புகள் தான். எவ்வளவு கடினமாக உழைத்தும் முன்னேற்றம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் இல்லை. கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்பில் மிகப்பெரிய பலன் இல்லை என்கின்ற புலம்பலும் வேதனையும் அவச்சொல்லும் தேவையில்லாத குழப்பங்களும் நிறைந்திருப்பது நிறைய ராசிக்காரர்களுக்கு. குரு பயிற்சியால் நன்மைகள் நடக்குமா? சனி பயிற்சியால் நன்மைகள் நடக்குமா? ராகு கேது பயிற்சியால் நன்மைகள் நடக்குமா என்கின்ற ஏக்கத்துடன் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் யாராக இருந்தாலும் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிந்தாலே நல்லது தான் நடக்கப் போகிறது. இந்த நல்லதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை கெட்ட கிரகங்கள் அமர்ந்திருப்ப அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. கெட்ட நேரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடுமையாக உழைத்தாலும் இதிலிருந்து நமக்கு முழுமையான வெற்றியை தராது என்பதை உணர்ந்தாலே போதும். ஆனால் இதில் மனக்கசப்பான சில விஷயங்களும் இருக்கும். இதையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எப்பவுமே பாருங்கள், நீங்கள் பணக்காராக போகிறீங்க, நல்ல வீடை கட்ட போகிறீங்க, நிறைய சொத்து சேரப்போகுது, வண்டி வாகன யோகம் இருக்குது, நீங்கள் அரசியலில் வெற்றி பெற போகிறீங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் பெரிய ஆளாக வர போகிறீங்க, நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக மாற போகிறீங்கன்னு சொன்னாவே மனசு சந்தோஷமடையும். கஷ்டம்தான் வரப்போகுது. நீங்கள் பல வகையில் இம்சப்பட்டு சிக்கி சின்ன பண்ணமாக போகிறீங்க. உங்களுக்கு கணவனால் பிரச்சனை, உங்களுக்கு மனைவியால் பிரச்சனை, உங்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை, உங்களுக்கு செய்கிற தொழிலே பிரச்சனை, ஒருவருக்கு அவர்களுக்கு அவர்களே பிரச்சனையாக கூட இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கும். எந்த வகையில் இருந்தாலும் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர வேண்டுமென்றால் மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவாக போடுறோம். முடிந்த அளவுக்கு கேட்டு பயன்பெறலாம். இப்போ பொதுவாக சொல்லக்கூடிய பலனாக இதை எடுத்துக்கொண்டாலே போதும். பனிரெண்டு ராசிக்காரர்களில் யாருக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ, நமக்கு நன்மைகள் நடக்குமா, எப்போ நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த வாழ்க்கையில் என்னாலுமே போராட்டமாகவே இருக்க, நன்மைகள் நடப்பது போல நடந்து அந்த நன்மைகள் பெரிதளவு வெற்றி இல்லாமல் போவதற்கு என்னதான் காரணமாக இருக்கும் என்கின்ற கேள்வி நூற்றில் எழுபத்தைந்து பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் ஒன்பது கிரகம், பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம். இதை நீங்கள் அனைத்தையுமே கற்றுக்கொண்ட பிறகுதான் உங்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்றால் தேவையில்லை. எளிமையான முறையிலே நீங்கள் மிகவும் எளிமையான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒன்பது கிரகங்கள் நடத்தக்கூடிய தசை தான் ஒருவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கொடுப்பது. வளர்ச்சி என்றால் எப்படி இருக்கும்? இது ஸ்தான பலத்தை குறிப்பது. உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் எடுத்து நீங்கள் ராசி கட்டத்தை பார்க்கணும். உங்கள் சொந்த ஜாதகத்தை எடுத்தீங்கன்னாக்கா ராசின்னு போட்டிருப்பாங்க, பக்கத்திலே நவ அம்சம்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் நவாம்சத்தை பார்க்காதீங்க. ராசியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்காமல் போனால் நவாம்சத்தை பார்த்து உங்களுக்கு இந்த கால இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும்னு சொல்லக்கூடியது ஒரு ஜோதிடருக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய கிரக அம்சங்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மையை செய்யும். ராசியில் நீசம் பெற்ற கிரகங்கள் நவம்சத்தில் உச்சம் பெற்றிருந்தால் நன்மைகளை செய்யாதா என்ற கேள்வி வரும். நம்ம முகத்தை தினமும் கண்ணாடியில் பார்ப்போம். நம்ம முகத்தில் என்ன இருக்குது அதை அந்த கண்ணாடி நமக்கு முழுமையாக காட்டும். அதுதான் ராசி.
நாம் இப்போ இப்படி இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா மாறிடுவோம் என்கின்ற ஒரு மறைமுகமான அதிர்ஷ்டங்களை தருவது நவம்சத்தை பார்த்து சொல்கிறது. எப்போவுமே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் ஒரு யோகசாலியாகவே இருப்பாங்க, அதிர்ஷ்டசாலிகளாகவும் மாறிடுவாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக வரும். அந்த வகையில் உங்களுடைய ராசி கட்டத்தில் லக்கினம்னு போட்டிருக்கோம் இல்லையா? மேசமாக இருக்கட்டும், ரிஷபமாக இருக்கட்டும், மிதுனமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், கன்னியாக இருக்கட்டும், துலாமாக இருக்கட்டும், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பனிரெண்டு ராசி எதனா எடுத்துக்கோங்க, லக்கினம்னு போட்டிருப்பாங்க. அதில் லான் போட்டிருப்பாங்க. அதிலிருந்து நீங்கள் கணக்கிடுங்க. இப்போது லக்கினத்தில் ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அந்த லக்கினத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது நட்பு சமம் பெற்றிருக்கணும். அப்படி இருக்கா? நீங்கள் தைரியசாலி மட்டுமல்ல, அதிர்ஷ்டசாலியும் நீங்கள் தான். இது ஒரே கிரகத்திலே அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவாங்களா? சொல்கிறேன், கேள்வி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, லக்கினத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருக்குன்னாக்கா, சொந்த கிரகம் சொந்த ராசியில் சொந்த லக்கினத்தில் ஆட்சி பெற்றிருக்கும்போது நீங்கள் செய்கின்ற செயல், எடுக்கின்ற முயற்சியில் உறுதியாகவும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்கின்ற தைரியத்துடன் போராடக்கூடிய ஒரு மனிதராகவே இருப்பீங்க. சரிங்க, ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, எனக்கு லக்னத்தில் ரெண்டு மூணு கிரகம் இருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா குழப்பவாதின்னு அர்த்தம். இதையும் செய்யணும், அதையும் செய்யணும், அப்படியும் செய்யணும், இப்படியும் செய்யணும்னு எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். நம்ம கிரகங்களுடைய நல்லதை நல்லதை மட்டும் பார்த்துடலாம். இதுலேயே வந்து ஒரு குழப்பம் வேணாம். ஆட்சியோ உச்சமோ நட்போ சமமாக இருந்தால் நீங்கள் எது செய்தாலும் அதில் ஒரு எல்லா வகையிலும் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை தேடி போகிறீங்க, வெற்றியும் பெறுவீங்க. அடுத்தது லக்கினத்துக்கு இரண்டு இரண்டில் சுபகிரகங்கள் இருக்கணும். சுபகிரகம் இருந்தால் நீசம் பெற்று இருந்தால் பரவாயில்லையா? அப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? நீசம் பெற்று இருக்கக்கூடாது. ஆட்சி உச்சம் அல்லது நட்பு சமமாக இருக்கணும். அப்படின்னாக்கா குடும்பத்திற்காகவும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்காகவும் நன்மைகளை செய்யக்கூடிய மனிதராக இருப்பீங்க. இரண்டில் சுபகிரகங்கள் இருக்கணும். பாவ கிரகங்கள் இருந்தால், ஒருவேளை செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், ராகு கேது இருந்தால் சர்பதோஷம். ஒருவேளை சனி பகவான் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான அனைத்து வழிகளையும் செய்து அதில் நன்மையை பெறாமல் போவது. அப்போ சூரியன் இருந்தால் பேசுகிற வார்த்தையில் நல்ல வார்த்தை பாதினா கெட்ட வார்த்தை பாதி வரும். சரி, மூன்றில் இருக்கக்கூடிய கிரகங்கள் முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானம், அதிலும் இருக்கலாம். அடுத்தது லக்கினத்தில் இருப்பது ஒரு கேந்திரம். இரண்டாவதாக சதுர் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ராசியில் ஏதாவது கிரகம் இருக்கணும், நீச பகை பெற்று இருக்கக்கூடாது. அதற்கு அடுத்ததாக ஏழாம் ராசியில் சுப கிரகங்கள் இருக்கலாம். அதாவது உங்கள் லக்கினத்திலிருந்து லக்கினத்தில் இருக்கணும், இரண்டாம் ராசியிலும் இருக்கணும், மூன்றாம் ராசியிலும் இருக்கலாம், தப்பு கிடையாது. நான்காம் ராசியில் இருந்தால் பலமான ராசி அதுன்னு அர்த்தம். ஏழில் இருக்கும்போது அந்த கிரகம் சப்த கேந்திரம் பெறும், மிகவும் வலிமை பெற்று மிக சிறப்பான பலன்களை கொடுப்பது ஏழாம் ராசியில் கிரகங்கள் இருந்தால், லக்கினத்திலிருந்து ஏழாம் பாவத்தில் கிரகங்கள் இருந்தால் அது சுபகிரகமாக இருந்து நீசம் பெறாமல் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப பலமான ஜாதகமாக மாறும். ஒருவேளை வந்து சனியோ செவ்வாயோ ராகு கேதுவோ சூரியனோ இருந்தால் போராட்டம்தான், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அப்போ ஐந்தாம் பாவத்தை விட்டுட்டீங்களா, அது சுபத்தன்மை வாய்ந்த இடம். ஐந்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும். திரிகோண ராசிகளில் அமர்ந்து விடுவதால் நற்பலன்களை செய்ய தயங்காது. ஆனால் பகை கிரகமாகவோ கெட்ட கிரகமாகவோ இருந்தால் கூட அது கெடுக்காது, கொடுக்காவிட்டாலும் கெடுக்காது. அடுத்தது உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசி கட்டத்தில் லக்கினத்திலிருந்து பத்தாம் ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் சிறப்பு தான், நீசம் பெற்று இருக்கக்கூடாது. நீசம் பெறாமல் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஒருவேளை பத்தில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் திருமண போராட்டம், திருமணம் நடக்காத சூழ்நிலை. ரெண்டு கிரகம் இருந்தால் கூடவா? ரெண்டு கிரகம் இருந்தால் பரவாயில்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலே வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உங்கள் லக்கினத்திற்கு பத்தாம் ராசியில் அமர்ந்திருந்தால் ஒரு போர்க்குணம் கொண்ட மனிதர்களாகவே இருப்பாங்க, புரிந்து கொள்ள முடியாத மனிதர்களாகவே இருப்பாங்க. இதே பத்தாம் ராசியில் சூரியனோ செவ்வாயோ இருந்தால் மிகவும் சிறப்புன்னு சொல்கிறாங்களே, தொழிலில் வெற்றி பெற்றுடலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறணுமே. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் வாழ்க்கை என்பது வேறு, தொழில் என்பது வேறு. இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், தொழிலில் வந்து வெற்றி பெறணும், யாருக்கும் நாம் சளைச்சவங்களாக இல்லாமல் அனைத்து வகையான ஒரு வசதியான வாய்ப்பையும் ஒரு வெற்றி பெறுவதற்குண்டான இலக்கையும் நோக்கி ஓடக்கூடிய ஒரு அமைப்பாகவே கொடுத்துவிடும். மூன்று கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்தால் நிம்மதி இல்லை. திருமணம் ஆகாமலே நிம்மதியாக இல்லாமல் போகலாம். இல்லை திருமணம் ஆகியும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத மனிதர்களாக வாழலாம். அடுத்தது ராசிக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து கணக்கிடும்போது பதினோராம் ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும். நீசம் பெற்று இருக்கக்கூடாது. லக்கினத்தில் இருந்தாலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. இரண்டாம் ராசியில் இருந்தாலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. மூன்றாம் ராசியிலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. நான்காம் ராசியிலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. ஐந்தாம் ராசியிலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. அப்போ ஆறில் நீசம் பெற்று இருந்தால் பரவாயில்லையா? ஆறாம் இடம் என்பது உபஜய ஸ்தானத்தில் ஒரு நல்ல ஸ்தானம் என்று சொன்னாலும் அதில் நீசம் பெற்ற கிரகங்களாக இருந்தால் கடுமையான போராட்டங்களும். ஆறாம் இடத்தினுடைய அர்த்தம் என்ன? உபஜயஸ்தானத்தில் இரண்டாம் ஸ்தானம் சொல்லிடுவாங்க. ஆனால் நோய், கடன், பகை, எதிர்ப்புகள் அது பாவ கிரகங்களாக இருந்தால் இதில் தினம் தினமும் சித்திரவதை அனுபவிக்கணும். பாவர்களுக்கு வந்து ஆறாம் இடம் மிக சிறப்பான இடமாச்சு. அது உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடமா வருதுன்னு தெரியணும் இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு எட்டாம் அதிபதி யாருக்கு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? ஆறாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்க, ஒருவேளை சுபத்தன்மை வாய்ந்த சுபகிரகங்கள் இருந்தால் போராட்டம் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், நோய், கடன், பகை, எதிர்ப்புகளோட போராடிக்கிட்டு இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் கிடைத்துவிடும். சரிங்களா? எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இருப்பது அவ்வளவு சிறப்பாக சொல்லாது. அது மறைமுகமான வருமானம், மறைமுகம் மறைமுகம் அரசாங்கத்துக்கு ஆகாது. எட்டாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எட்டாம் இடம் கொட்டியே கொடுத்தாலும் ஒரு காலகட்டத்தில் அதை நீங்கள் பல வகையில் வந்து கஷ்டப்பட்டு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துடும். எட்டாம் இடத்தினுடைய கிரகம் வாழ்க்கையில் வளர்ச்சிகள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்களை நோக்கி ஓட வைக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சொன்ன மாதிரி லக்கினத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அது முதல் கேந்திரம். நான்காம் இடத்தில் இருப்பது இரண்டாம் கேந்திரம்.
ஏழாம் இடத்தில் இருப்பது மூன்றாவது கேந்திரம், பத்தாம் இடத்தில் இருப்பது நான்காவது கேந்திரம். இந்த கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். நீசம் பெற்று இருக்கக்கூடாது. நீச்சம், கஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம், இழப்புக்கள், உறவு சிக்கல், இது அனைத்தையும் கொடுப்பது தான் நீசம். நீசன் என்ற நாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் அது நீசபங்க ராஜயோகமாக மாறுமே. நம்ம யோகத்தை பற்றி பேசலை, நன்மைகள் நடக்கக்கூடியதை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்படி நீசபங்க ராஜயோகமாக இருந்தால் கூட அது முதலில் நீசம். நீங்கள் பாருங்கள், நீசம் பங்கம் ராஜயோகம் தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல கெடுக்கும், அதற்கப்புறம் தான் அது கொடுக்கும். ஒருவேளை நீசபங்க ராஜயோகத்தினுடைய விதியில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகத்தினுடைய தசா முதல்ல நடந்துட்டா அடுத்தது நீசம். வாழ்ந்து கெட்ட குடும்பம் சொல்லுவாங்க இல்லையா, ஓஹோன்னு வாழ்ந்தாங்கப்பா ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி அவங்க போட்டுக்கிற துணியும் திங்கிற சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. அவங்க பாட்டை முப்பாட்டம் அப்பாலாம் சேர்த்து வச்ச சொத்து எல்லாம் அதை அழிச்சிச்சின்னு சொல்கிறாங்க இல்லையா. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைன்னா இன்றைக்கி அவங்க பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்டம் என்னன்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்படி வாழ்ந்து கெட்ட குடும்பங்களாக மாற்றக்கூடிய அமைப்பு நீசபங்க ராஜயோகத்தில் ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகத்தினுடைய தசா முதலில் வந்துவிட்டால் அடுத்தது நீசத்தினுடைய தசா வந்துடும். அது கடுமையான போராட்டத்தை கொடுக்கும். இதை இன்னும் நுட்பமாகவும் இன்னும் தெளிவாகவும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பதிவு கொஞ்சம் நீளமாக தான் வரும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த தசா நடந்தால் நன்மைகள் நடக்கும். இந்த ராசிகளில் அமர்ந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசா வெற்றிகளை தரும். இதுக்கு வந்து ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, குரு பகவான் வந்து ராசிக்கு ஜென்ம ராசியில் இருக்கும்போது, மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது, நான்காம் இடத்தில் இருக்கும்போது, ஆறாம் இடத்தில் இருக்கும்போது, எட்டாம் இடத்தில் இருக்கும்போது, பத்தாம் இடத்தில் இருக்கும்போது, பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது, இதையெல்லாம் இதுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா? இந்த நல்ல தசா நடக்கும்போது எந்த கிரகத்தினுடைய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் பெரிதளவு தோல்வியை கொடுக்காது. அப்படி தோல்விகளை கொடுக்குதுன்னாக்கா ஜாதகத்தில் ஏதோ குற்றங்களோ குறைகளோ இருக்குது. அதை நாம் தான் உணரணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உணர வேண்டிய ஒரு மிகப்பெரிய ரகசியம். சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரகத்தினுடைய அமைப்பு இருந்தால் வெற்றி என்பது நிச்சயம் என்பதை தனிப்பதிவாகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்து விடலாம். ஆனால் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை நல்ல கிரகங்கள் அமர்ந்திருக்கா நன்மைகளுக்கு குறைவு இருக்காது.
கெடு பலன்களை தருகின்ற கிரக அமைப்பாக இருக்கா? கெட்ட பலன்கள் தான் நடக்கும். மிக கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் தான் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அமைதி, பொறுமை. சரி, சுக்கிர பகவான் கெட்ட இடத்துல இருக்கிறாருங்க. இருபது வருஷம் கஷ்டப்படணுமா? ஒவ்வொருத்தரும் ஐம்பது வருஷம் வரைக்கும் சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நன்மைகள் நடக்காமல். அது கிரகங்களுடைய தசாவை பொறுத்தது தான். இந்த பூ உலகில் பாருங்கள், பணக்காரங்க பணக்காரங்களாகவே இருக்காங்க, ஏழைங்க ஏழையாகவே இருக்காங்க. அப்படி ஏழை மட்டும் திடீர்னு கொஞ்சம் வசதி ஆகிட்டாவே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுக்காது மனசு. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடைஞ்சாங்களோ அவங்கள எப்படியாவது நாசம் பண்ணின்னு தான் அலைவாங்களே தவிர அவங்க எப்படி முன்னேற்றம் அடைஞ்சாங்க, அந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு தேடுறதுக்கு கூட நேரம் இல்லை அவங்களுக்கு. போராமை, வைத்தெரிச்சல். முன்னேறுவர்களை பார்த்தால் ஒரு போராமை இருக்கு எல்லாருக்கிட்டையும். கிரக அமைப்புகள் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றிகளும் நன்மைகளும் நடந்து கொண்டே இருக்கும். அந்த கிரகங்களை பற்றி தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு உண்டான நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.